ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் kitchen கரப்பான்பூச்சி இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் தூங்க போக முன் கிச்சன்னு சிங்கில் வந்து எந்த பாத்திரமும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிக்கங்க. செகண்ட் டிப், ஏதாவது ஒரு டெட்டால் இல்லைன்னா லைசால் போட்டு லிக்விடில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் எல்லா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா பகுதியும் கிச்சனுடைய எல்லா பகுதியும் கீழே இருந்து மேலாக தொடச்சி எடுங்க. சும்மா இந்த மாதிரி துடைக்காதீங்க. அதே மாதிரி இந்த கம்பி அந்த பர்னர் கப்புக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் நல்லா clean பண்ணி வச்சிங்கன்னா, clean பண்ணி வச்சுட்டு ஒரு இது மாதிரி தான் அந்த எப்படி டிப் பண்ணணும் லைசாலோ டெட்டாலோ போட்டு அப்படின்னு அந்த வீடியோ, இந்த டெக்னிக். அப்புறம் இந்த kitchen ஃபுல்லாக தொடச்சிடுங்க. பர்னர் ஸ்டாண்டு, பர்னருடைய ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பகுதியெல்லாம் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சு போயிடும். ஹாப்பியாக இருக்கணும்னா இது மாதிரி தான் செய்யணும். தொடச்சி எடுத்துகிட்டு முடிச்சிடுங்க. அப்புறம் அந்த லைசாலோ டெட்டால் தண்ணியை அந்த சிங்க்கு அவுட்லெட்டில் நல்லா ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி கீழே இருந்து மேலாக துடைக்க வேண்டும். இதுதான் டெக் குறிப்பு 7. கீழே இருந்து மேலாக எல்லா பகுதியிலும் துடைச்சிடுங்க. அதுக்கடுத்து ஒரு ட்ரை கிளாத் எடுத்து இந்த பகுதி எல்லாத்தையும் துடைச்சிட்டு மறுபடியும் அந்த ஸ்டாண்ட்லாம் ரிமூவ் பண்ண ஸ்டாண்ட்லாம் எடுத்து அதிலே ஃபிக்ஸ் பண்ணிங்க பர்னர்லேயே. இப்போ ஸ்டவ் ரெடி ஆகிடுச்சு சொல்கிறேன். இந்த அடுத்து வந்து சால்ட்டை வந்து உட்டன் பாக்ஸில் வைக்க சொல்கிறாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஜாரில் வைக்க சொல்கிறாங்க. இது வந்து அறிவியல் பூர்வமாக சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. அதனால் நாங்கள் ஜாரில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உப்பை, கல் உப்போ எந்த உப்போ போட்டு யூஸ் பண்ணுறோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து தேனில் பூண்டு பற்களை உரித்து அதில் ஊற வைத்து சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் தடுக்குமோ, ஹார்ட் அட்டாக் வராது. மருத்துவர்கள் ஆஸ்பிரின் கலந்த மாத்திரை தருவார்கள். அந்த மூலக்கூறு இதில் இருக்கிறதா? வந்து எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணோம், ஒரு பிளாஸ்டிக் தட்டோ இல்லை ஒரு பீங்கான் தட்டோ இல்லைன்னா ஒரு சில்வர் தட்டோ அதில் லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி தேன் எடுத்து அதில் வச்சிட்டிங்கன்னா தேனுக்குள்ளே பூண்டு ஊறி கொண்டு இருக்கும். டெய்லி ஒரு பல்லோ 2 பல் பூண்டோ சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். எறும்பு வராது, பாதுகாக்கும் டெக் இது.
டெக்னிக்கல். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஃப்ரீஸ் ஆகிடுது தேன், அதனால் சாப்பிட முடியாது. அடுத்தது வந்து இந்த பாட்டில் மூடியை வந்து டைட்டாக மூடாதீங்க. 1 or 2 thread வந்து லூஸாக வைங்க. ஏன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும், உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த டிப்ஸும் முக்கியமானது. த்ரெட்டை வந்து லூஸாக வைங்க. அடுத்தது வந்து இந்த நாப்தலின் பால்ஸ் இருக்கும் சிங்கெல்லாம் போடுது. இதெல்லாம் வந்து நம்ம வாட்டர் ப்யூரிஃபையர் மேலே இல்லைன்னா ஃபில்டர் ஸ்டாண்டுங்கள்லாம் ஒன்று ரெண்டு கவர், பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பூச்சிங்கள்லாம் வராது, ஸ்பைடர் அந்த மாதிரி எதுவும் வராது. அதே மாதிரி சப்போஸ் வேறு எங்கேனா கரப்பான்பூச்சி வாலில் இருந்ததுன்னா கூட அதுவும் இந்த ஸ்மெல்லுக்கு வராது. நீங்கள் டெட்டால் யூஸ் பண்ணிங்கன்னா பல்லி கூட வராமல் போயிடும். நீங்கள் லைசாலுக்கு பதிலாக டெட்டால் யூஸ் பண்ணிங்கன்னா அதுவும் வராது. அதே மாதிரி ஒரு காட்டனில் டிப் பண்ணி அந்தந்த கார்னரில் வச்சிங்கனாலும் பல்லி அந்த ஸ்மெல்லுக்கு போயிடும். இதை மாதிரி அவுட்லெட்டில் அந்த பேலன்ஸ் தண்ணியை ஊற்றிடுங்க. லைசால் இது ஊற்றிட்டு டவலை நல்லா கார்னரு, kitchen, sync அவுட்லெட் அதெல்லாம் ஊற்றிடுங்க. இந்த கீழே இருக்குது, அதனால தான் பிளாக்காக காட்டியிருக்கேன். எங்களுது வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அப்புறம் இந்த டவலை என்ன பண்ணலான்னா நல்லா நல்ல தண்ணியில் அலசிட்டு அப்படி கையிலே பிழிஞ்சிங்கன்னா போகாது. இதுவும் ஒரு டெக்னிக் தான். இதுவும் பாருங்கள், இந்த மாதிரி டவலை நல்லா அலசிட்டு ரெண்டு கையும் யூஸ் பண்ணி இது மாதிரி முறுக்கி பிழிஞ்சிங்கன்னா தண்ணி போயிடும். க்ளீனாக ட்ராப் தண்ணியெலாம் போயிடும். இதை வந்து வாஷ் பண்ணி வச்சுங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.